பா.ரஞ்சித், மாரி செல்வராஜ், வெற்றிமாறன் ஏன் இவங்களை பற்றி நிறையா பேசிக்கிட்டே இருக்கிறாங்க? சமீபத்தில் ஒரு இடத்துல வந்து சொல்லியிருக்காரு. அதாவது என்னென்னா, இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் ஏராளமான திரைப்படங்கள் வந்திருக்கு. அதில் பா.ரஞ்சித் அவர்கள் வந்து படம் எடுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் வந்து சாதிய ரீதியாக படம் வருது அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டு. அதுக்கப்புறம் மாரி செல்வராஜ் எடுத்தார், வெற்றிமாறன் வெற்றிமாறன் நடுவில் வந்தார், அப்புறம் மாரி செல்வராஜ் வந்தார். இவங்க எல்லாருமே சாதிய ரீதியாக எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வராங்க. அப்புறம் இவங்களை எங்கே போய் பார்த்தாலும் வந்து இவங்கெல்லாம் தான் இப்படி எடுக்கிறாங்க, இவங்கெல்லாம் தான் இப்படி எடுக்கிறாங்கன்னு நிறையா பேசுகிறாங்க. அப்போது பா.ரஞ்சித் சொல்கிறார், இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு முந்நூறு படம் ரிலீஸ் ஆகுது ஆவரேஜாக. கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அறநூறு படம் அப்படின்னு வச்சுக்கோங்க. நான் இது வரைக்கும் ஒரு அஞ்சாறு படம் எடுத்திருப்பேன், மாரி செல்வராஜ் அஞ்சு படம் எடுத்திருக்காரு, வெற்றிமாறன் ஒரு ரெண்டு படம் எடுத்திருக்காரு, இப்படி தான் ஒரு அஞ்சாறு படம் எடுத்திருக்காரு. அப்படின்னா இப்போ இந்த படங்கள் தான் தமிழ் சினிமாவே மாற்றுது, பயங்கரமாக இதுவாக இருக்குன்னு சொல்லி சர்ச்சையாக நிறையா பேசுகிறாங்க. இப்போ மிச்சம் உள்ள படங்கள்லாம் நல்லா இருக்குதா? மிச்சம் உள்ள படங்கள்லாம் நீங்கள் கொண்டாட வேண்டியதானே, அதெல்லாம் பற்றி பேச வேண்டியதானே, ஏன் அந்த படங்கள் பற்றிலாம் நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. எது செஞ்சாலும் எங்கள் மூணு பேர் ஃபோட்டோவும் வந்துடுது, இவங்க தான் இந்த மாதிரி படம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதில் வந்து ஒரு தெளிவாக சொன்னது என்னென்னா, அதாவது எல்லா திட்டுற இடத்துலலாம் திட்டுற இடத்துலலாம் இவரோட ஃபோட்டோ தான் வருது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதில் தமிழ் சினிமா அழித்த மூணு இயக்குநர்கள் வந்துடும், ஒரு வருஷத்துக்கு முந்நூறு படம் வருது, ரெண்டு வருஷத்துக்கு அறநூறு படம் வந்திருக்கு. எத்தனை இயக்குநர்கள் இயக்கியிருப்பாங்க? இந்த ரெண்டு வருஷத்தில் ஒரு படம் எடுக்கிறேன், மாறி அஞ்சு படம் எடுத்திருக்கான், வெற்றி சார் மூணு வருஷம் மூணு படம் எடுத்திருக்காப்புல. ஸோ அதில் பத்து வருஷத்துல ஏழு படம் தான் எடுத்திருக்கேன். ஆனால் தமிழ் சினிமா சீரழிஞ்சு இயக்குநர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் எங்களை வந்து சொல்கிறாங்க. அது கொஞ்சம் வருத்தமாக இருக்குன்னாரு. உண்மையிலேயே அது வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான். என்னன்னா, இந்த மாதிரி படங்கள் வரும்பொழுது இந்த படங்கள் வந்து நான் ஆரம்பத்தில் ஒரு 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 எக்ஸாம்பிள் சொன்னேன். ஒரு பர்டிகுலர் டைமில் வந்து ஜனரஞ்சகமான திரைப்படங்கள் வந்தது. ஜனரஞ்சகமான திரைப்படங்கள் அப்படிங்கும்போது காலத்துக்கேற்ப பழைய படங்கள்லாம் வந்து ஏழை பணக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டே ரெண்டு தான். ஏழை வீடு பணக்காரன் வீடு, பணக்காரன் எப்படி ஏழையை ட்ரீட் பண்ணுறான், ஏழை எப்படி பணக்காரனோட இருக்கான், யார் எந்த வலையில் சிக்கிறான், இது மாதிரியான படங்கள் நிறையா வந்தது. காதல் படங்கள். அப்புறம் அதுலேயே வந்து ஒரு ஏழை குடும்பத்தின் வாழ்வு எப்படி இருக்குது, ஒரு பணக்கார குடும்பத்தின் வாழ்வு எப்படி இருக்குது, ஒரு மீடியமான மிடில் கிளாஸ் லைஃப் எப்படி இருக்குது, இப்படிலாம் வந்து படங்கள் வந்தது. இது இன்றைக்கி வந்து இருக்குல்ல மிடில் கிளாஸ் இப்படிலாம் படம் வரும்போது இந்த வரவு எட்டனா செலவு பத்தினாலாம் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டு அது வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படிங்கிற பாட்டு. ஸோ அந்த மாதிரி வந்து இந்த படங்கள்லாம் இப்படி இப்படி வந்துட்டு இருந்த ஜானரில் கொஞ்சம் ஒரு அவுட்டரில் அப்படி திங்க் பண்ணும்போது ஒரு கிராமப்புறத்தில் இருக்கும் கதைகள், கிராமப்புறத்தில் ஊரில் நடக்கிற ஒரு விஷயம், ஒரு அப்படி ஒரு கதைகளாக மாறும் பொழுது பாரதிராஜா அவருடைய டைரக்ஷன்லாம் மாறுது. அப்புறம் பாலு மகேந்திரா அவருடைய டைரக்ஷன், மகேந்திரனுடைய டைரக்ஷன். ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு டேரக்டர்ஸும் அவங்க மணிரத்னம் ஸ்டைலில், பாலச்சந்தர் சார் ஸ்டைலன்னு படம் எடுக்கிறாங்க. பெண்கள் பெண்களுக்கு மையமாக வச்சு அவங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயம், ஒரு பெண்ணை வந்து எப்படிலாம் ட்ரீட் பண்ணுறாங்க அந்த சமுதாயத்தில்ங்கிறத பாலச்சந்தர் சார் ஒரு பக்கமாக படம் எடுக்கிறாரு. பெண்களுக்கு மரியாதை தரணும், பெண் சிசு கொலையை பற்றி ஒரு படம் எடுக்கிறாரு, அது ஒரு பக்கம் போகுது. இப்படி வந்துட்டு இருக்கும்போது ஒரு நைன்டீன் நைன்டி டூ அந்த மாதிரி டைமில் வந்து தேவர்மான் ஒரு படம் வருது. அந்த தேவர்மான் படம் வந்ததுக்கப்புறம் சாதி ரீதியான படங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய படங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊர் பண்ணையார் தலைக்கட்டு அது மாதிரி சொல்லிட்டு இருந்தவங்க அந்த அந்த வரிசைகளை மீறி தேவர்மான் வந்தது, சின்ன கவுண்டர் வந்தது, இந்த மாதிரி வரிசையாக படங்கள் வருது. தேவர்மான், சின்ன கவுண்டரு, அதுக்கப்புறம் வந்து நாட்டாமை, ஐயா, இந்த மாதிரி படங்கள்லாம் வரும்போது ஒரு பர்டிகுலர் சமூகத்தை சுற்றி, அந்த சமூகத்தை சுற்றி அவங்க அவங்களுடைய வாழ்ந்த கதை என்ன, வாழ்ந்த பெருமை என்ன, அவங்க எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத பற்றி படங்கள் வந்துட்டு இருக்கு. அப்படி படங்கள் வரும்பொழுது என்ன ஒரிஜினலாக நடந்தது அப்படின்னு பார்த்தா இந்த மாதிரியான படங்கள் வரும்போது பெரிய யாரும் பேசலாம் இல்லை. Wow, very nice nice film making அப்படின்ட்டாங்க, எல்லாருமே நல்லா சொல்லிட்டாங்க. இது வாழ்ந்த கதை. இப்போ இந்த வாழ்ந்த கதை நான் ஆல்ரெடியே இதை சொல்லியிருக்கேன், இந்த டாபிக் பற்றி ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இருந்தாலும் மறுபடியும் அதை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அது என்னன்னா, ராஜா காலத்து கதையில் ராஜாக்களை பற்றி நிறையா பேசி படங்கள் வரும். ராஜா அப்படி இருந்தார், ராஜா இப்படி இருந்தார், ராஜாவுக்கு இவ்வளோ பெரிய சமஸ்தானம் இருந்தது, இப்படிப்பட்ட அவர் மனைவி இருந்தாங்க, மக்கள் இருந்தாங்க, மக்கள்லாம் இப்படி ராஜாவை போற்றுனாங்க இப்படின்னு வரும். போருக்காக போராடினார் ராஜானுங்கிறதெல்லாம் காமிச்சிருக்காங்க. ஆனால் ராஜா கூட சேர்ந்து ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் சிப்பாய்கள் போயிருப்பாங்கல்ல, இந்த சிப்பாய்களுடைய லைஃப் என்னங்கிறத யாருமே யோசிச்சதில்லை. அப்ப நான் அந்த மாதிரி வந்து ஒரு, அதாவது எப்பவுமே ஒரு இது எதுக்காக சொன்னா ஒரு சைடு காமிக்கிறோம், இன்னொரு சைடு காமிக்கல. அப்போ அந்த மக்களுடைய வாழ்வு என்ன அப்படிங்கிறத யாருமே படமாக்கலங்கிறது நான் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தேன். அப்படித்தான் திரு பா ரஞ்சித் அவர்கள் படம் எடுக்கும் பொழுது என்ன சொல்றாரு அப்படின்னா, வாழ்ந்த கதையை பெருமையாக சொல்வது ஒரு சமூகமாக இருக்கிறது. அந்த வாழ்ந்த கதை, நாங்கள் இப்படிலாம் இருந்தோம், நாங்கள் எப்படி இருந்தோம் தெரியுமா, எங்களுடைய சமஸ்தானம் எப்படி தெரியுமான்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயங்களை எடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, வீழ்ந்த கதையை, அடிமைகளாக இருந்த கதையை, ஒடுக்கப்பட்ட கதையை, மறுக்கப்பட்ட கதையை சொல்வதற்கு ஒருவர் வேண்டும். அவர்தான் பா ரஞ்சித். பா ரஞ்சித் அந்த மாதிரி வந்து ரொம்ப தைரியமாக அவுட் ஸ்போக்கனாக அப்படி பிளாஸ்டா அடிச்சார். இதான் இப்படித்தான் அப்படின்னு சொல்லி அதை வந்து எடுத்தார். அதுக்கு எடுத்துக்காட்டு தான் மெட்ராஸ், அதுக்கப்புறம் கபாலியில் வந்த காட்சிகள், காலால வந்த காட்சிகள், அதுக்கப்புறம் நட்சத்திரம் நகர்கிறது அப்படிங்கிற அந்த திரைப்படம், இந்த மாதிரியான திரைப்படங்கள்லாம் அதுக்கு எடுத்துக்காட்டு தான். தங்கலான் வரைக்கும், ஸோ சார்பட்டா பரம்பரையிலையும், ஸோ இப்படி எல்லா படமுமே வந்து அந்த மாதிரியான ஒரு ஒரு எடுத்துக்காட்டாக அப்படி எடுத்தார். அப்புறம் மாரி செல்வராஜ் வரும்பொழுது என்னன்னா, மாரி செல்வராஜ் வந்து அதையே கொஞ்சம் கொஞ்சம் பாலிஷாக, மாரி செல்வராஜ் வந்து ரொம்ப அதாவது ஒரு எப்படி சொல்றதுன்னா, பாரஞ்சித்தோடைய ஃபோர்ஸில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் அது ஒரு அழகிய கதையாக அப்படியே அப்படியே பின்னி பிணைந்து அதை அப்படி சொல்லி நம்ம கண்களை கலங்க வச்சுருவார். சமீபத்தில் பைசன் பார்த்தபோது ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னேன். ஓ அந்த ஓவரால் கதையில நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூற்றி மூணு அந்த அந்த நேர கட்ட அந்த காலகட்டங்களில் இதே மாதிரி ஒரு பள்ளி மாணவனாக இருந்த நான் வந்து ரஜினிகாந்த் படத்தை ஃபர்ஸ்ட் ஷோ போய் பார்க்குறதா, பட்டாசு கொளுத்துறதா அப்படின்னு சொல்லி என்ஜாய் பண்ணிட்டு இருந்த இந்த நேரத்தில் அதே நேரத்தில் டவுன் சவுத்தில் ஒரு இடத்துல மிகப்பெரிய வாழ்வாதாரத்துக்கும் ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்குமான ஒரு கஷ்டத்தை பட்டுட்டு இருக்காங்க சில பசங்க அப்படிங்கிறத அந்த படத்தில் பார்க்கும்பொழுது, சே நம்ம இன்னொரு பக்கத்தை பார்க்க விட்டுட்டோம், அந்த இன்னொரு பக்கத்தில் இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி அதை ரொம்ப தத்ரூபமாக என் மனதில் புகுத்தியவர் தான் மாரி செல்வராஜ். அதே மாதிரி வெற்றிமாறன் வெற்றிமாறன் அவர்கள் வந்து இதிலே ஒரு ஒரு ஸ்கேல் மேலே ஒரு ஸ்கேல் மேலேனா இதற்காக போராடிய தலைவர்கள். அவர் விடுதலை படம் எடுக்கும்போது இதுக்காக போராடிய ஒரு தலைவன், அந்த பெரியவர் அந்த பெரியவரை சுற்றி நடக்கிற விஷயம் என்ன நடந்தது, எப்படி நடந்தது, எதற்காக அவர் போராடினார், என்ன பண்ணார், அதை எடுக்கும்போது ஒரு பிரம்மாண்டம், ஒரு சினிமாவின் ஒரு உச்சமாக இருந்தது வெற்றிமாறன் எடுக்கும்பொழுது. ஸோ இப்படி இந்த மூணு இயக்குநர்களும் வந்து எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு இயக்குநர்கள், ரொம்ப நல்ல அருமையான காட்சி பதிவோட சொல்லக்கூடிய ஒரு இயக்குநர்கள். இப்போ வெற்றிமாறன் அவர்கள் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணார், பேட் கேர்ள்னு ஒரு படம், நிறைய படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணார். பேட் கேர்ள் படம் ப்ரொடியூஸ் பண்ணும்போது உடனே என்ன சொல்லிட்டாங்கன்னா, உருடைய ஒரு பர்டிகுலர் சமூகத்தினுடைய பெண்கள் தான் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி வெற்றிமாறன் சொல்றாரு, அது வந்து இவங்கெல்லாம் ப்ரொடியூஸ் பண்றாங்கன்னு சொல்லி, அந்த சமூகத்தை சேர்ந்த பெண் இல்லை, வேறொரு மதத்தை சேர்ந்த பெண் ஒன்று வந்து அந்த கவுண்டர் கொடுத்து அதை ரொம்ப இது பண்ணி இவங்கெல்லாம் இனிமேல் இண்டஸ்ட்ரியில் இருக்கவே கூடாதுன்னு சொல்லி பேசுகிறாங்க. அது ரொம்ப ஒரு மாதிரி ஹர்ட்டிங்காக இருந்தது. வெற்றிமாறன் சார் ரொம்ப ஹர்ட்டாக இனிமேல் நான் படமே ப்ரொடியூஸ் பண்ண போகிறதில்ல அப்படின்னு போயிட்டார். அதுவே ஒரு வருத்தம் தான். அது அது பண்ணக்கூடாது. அண்ணன் கோவப்பட்டார், நீங்கள் கோவப்படாதீங்க. இது மாதிரியான எதிர்ப்புகள் இந்த மாதிரி சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க, பட் கோவப்படாதீங்க. நீங்கள் நிறைய படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணணும், தயாரிக்கணும். ஏனென்றால் இது மாதிரியான படங்கள் வரும்பொழுது தான் ஒரு பேலன்ஸ்டு லைஃப் இருக்கும் எல்லாத்துக்கும். இந்த படங்களும் வரும், இந்த படங்களும் வருங்கிற மாதிரி எல்லாமே இருக்கும், பேலன்ஸ்டு லைஃப் இருக்கும். ஸோ இப்போது வெற்றிமாறன் சார் அப்படி வந்து போனதுக்கப்புறம் வந்து அந்த பேட் கேர்ள் படத்தை பார்த்தா அது மாதிரி எதுவுமே பெருசாக இல்லை. அது ஒரு ஒரு பெண்ணை பற்றிய ஒரு பியூபர்ட்டி ஏஜில் இருக்க ஒரு பொண்ணோட அந்த ஒரு தாட் என்னங்கிறத, ஒரு ஒரு பெண் எவ்வளோ முக்கியமானவள், அவளுக்கு உண்டான சிந்தனை என்ன, அவள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை எதிர்பார்க்கிறா, எல்லாமே ஆண்கள் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்க முடியாது, ஒரு பெண்கள் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கணும். அப்படி பெண்ணுக்காக முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கப்பட்ட படம், அவருடைய உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கப்பட்ட படம் தான் பேட் கேர்ள். இந்த படத்தை நீங்கள் பார்க்கும்போது சில பேருக்கு வந்து என்ன இப்படிலாம் பண்ணுறாங்க, இதெல்லாம் ரொம்ப கேவலமாக இருக்கு அப்படி நினைக்காதீங்க. அந்த படத்தை நீங்கள் ஓவராலாக பார்க்கும்போது தான் தெரியும் எந்த தவறுமே இந்த பெண் செஞ்சிருக்க மாட்டாங்க. அதுதான் அதில் அந்த படத்தில் சொல்ல வந்த ஒரு விஷயம். அது ரொம்ப அழகாக ஒரு வாழ்க்கையை எதிர்பார்த்திருப்பா, அப்படி ஒரு படம். அது வந்து வெற்றிமாறன் சாருக்கு அப்படி ஒரு பிரச்சனையாச்சு. அப்புறம் எங்கே எடுத்தாலும் எந்த பக்கம் போனாலும் இந்த மாதிரி சாதி ரீதி படங்கள் அவங்க இவங்க தான் எடுக்கிறாங்க. பைசன் பாருங்க, இப்போ அந்த வெங்கடேச பண்ணையாரை பற்றி எடுத்திருக்காரு, அந்த அமீர் சாரோட கேரக்டர் அந்த இதெல்லாம் சொன்னோன்னே இதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு நல்ல கேரக்டர் மாதிரி ஒரு பூசி எடுத்திருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? அப்படி டைரக்டாக எடுத்தால் அதுக்கு பேர் டாக்குமெண்ட்ரி, ஆவணப்படம். ஒரிஜினலான விஷயங்களை சொல்றது பேர் ஆவணப்படம். உண்மை கதையை பிணைந்து அதுல கொஞ்சம் அப்படி கற்பனையை கலந்து அப்படி சொல்லுவதுதான் திரைப்படம். அந்த திரைப்படத்தை மிக மிக அருமையாக எடுப்பவர் மாரி செல்வராஜ். அப்படி நல்ல தெளிவா எடுத்திருக்காரு. அதே சமயத்துல வந்து இந்த மாதிரியான படங்கள் வருது அப்படிங்கிறப்போ சரத்குமார் சார் சமீபத்தில் ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு, இதுல என்ன தப்பு இருக்கு, ஹாலிவுட்லலாம் வந்து யூதர்கள் படும் அவதி என்னன்னு சொல்லிட்டு அவங்களாம் என்ன படம் எடுத்திருக்காங்க, பிளாக்ஸ் பட்ட கஷ்டம் என்னன்னு படம் எடுக்கிறாங்க. ஏன் அவங்கெல்லாம் எடுக்கலையா? ஏன் இவங்களை பார்த்து எப்போ பாரு கார்னர் பண்ணிகிட்டே இருக்கீங்க, இவங்க எடுக்கிறாங்க எடுக்கிறாங்கன்னு சொல்லி அப்படின்னு அவரே சொன்னார். ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். சினிமாவை சினிமாவை பார்க்கணும். இந்த சினிமா ஒருத்தருக்கு மட்டும் சொந்தம் அல்ல, அனைவருக்கும் சொந்தமானது. இங்கு எல்லோருக்கும் கருத்து சொல்வதற்கு உரிமை இருக்கிறது. ஏன் இப்ப கந்தன் மலைன்னு ஒரு படம் வந்தது. அந்த படம் வரும்பொழுது அவர் வந்து மற்ற சாதியினரை மற்ற கட்சியினரை திட்டி ஒரு படம் பண்ணியிருக்காரு, வன்மத்தை கக்கியிருக்காரு. ஏன் அந்த படம் வந்து சரியில்லைன்னு பல பேர் ஏன் பேசவே இல்லை? ஏன் அதை பத்தி யாருமே பேச மாட்டேங்கிறாங்க? ஏன் பா.ரஞ்சித் அவர்களும் மாரி செல்வராஜ் அவர்களும் வெற்றிமாறன் அவர்களும் எடுத்தா மட்டும் முளநிலத்துக்கு பேசுறாங்க? தவறு. அவர் செய்தது தவறு என்றால் இவர்கள் செய்ததும் தவறுன்னு. அவர் செய்தது சரின்னா இவங்க செஞ்சது சரிதான். நான் இப்ப சொல்றேன், இது சரிதான். அவர் சொல்றதுக்கு உரிமை இருக்குல்ல. கந்தன்மலை படத்துல அவர் வந்து எச் ராஜா ஒரு விஷயத்த சொல்றாரு, இந்த மாதிரி கருத்துக்கள் சொன்னா அவர் சொல்றதுக்கு உரிமை இருக்குல்ல. எல்லாரும் பாக்குறாங்களா? யாராவது போய் தடுத்தாங்களா? யாராவது போய் சொன்னாங்களா? நகைச்சுவையா நாங்க எடுத்துக்கிட்டோம், அவ்வளவுதான். ஆனா ஏன் இவங்க சொல்லும் போது மட்டும் அவ்வளவு வன்மம்? ஏன் சொல்லக்கூடாது? அதை பற்றி சற்றே சிந்திக்க வேண்டும். இதை சரத்குமார் சார் ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். சரத்குமார் சார் அவர் சொல்லும் போதே அவ்வளோ ஒரு தெளிவாக சொல்லியிருக்கார். ஏன் இதெல்லாம் உலக சினிமா நடக்காதா? மாரி செல்வராஜ் அற்புதமான இயக்குனர், அவருடைய திரைப்படங்கள் நான் பார்த்துருக்கேன், பிரமாதமாக இருக்குங்கிறார். அவ்வளவு அழகாக பதிவு செய்வார். சார்பட்டா பரம்பரையில் சில சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது பா.ரஞ்சித் அவர்களை கட்டி அணைச்சிக்கலாம் போல இருந்தது. அதாவது உண்மையாக நம்ம அந்த அந்த ஜெனரேஷனை பார்த்ததில்ல, அந்த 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 நேரத்தில் நடந்ததை பார்த்ததில்ல, அதை தத்ரூபமாக படமாக்குவது. விடுதலையில் விடுதலை படத்தில் வெற்றிமாறன் சாருடைய அந்த டைரக்ஷன்லாம் பார்க்கும்போது என்ன இப்படி ஒரு டைரக்டரா? இன்னைக்கு என்னென்னமோ சொல்றாங்க, டெக்னாலஜிங்கிறாங்க, ஏஐங்கிறாங்க, எல்லாம் சொல்றாங்க. ஆனா வாழ்வியல் வாழ்க்கையில உள்ளது எமோஷனல் கனெக்ட், மனிதனின் உணர்வுகள், ஹியூமனிட்டி, அதை வச்சு அவ்வளவு அழகா கொண்டு போறாரு. அவ்வளோ அதை காமிக்கும் போதே நமக்கு வந்து அந்த காதல் பிடிக்குது. அந்த அந்த அவன் ஏன் கடுப்பா பேசுறான், அவன் பூட்ஸ் காலில் எட்டி மிதிக்கும் போது ஏன் நெஞ்சில மிதிக்கிற மாதிரி இருக்கு. அப்படி ஒரு இயக்குனர் வெற்றிமாறன். ஸோ இந்த இந்த மாதிரியான இயக்குநர்கள் வரும்போது, இதை தொடர்ந்து நிறைய இயக்குநர்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. நிறைய இயக்குநர்கள் வரும்போது தத்ரூபமாக சில படங்கள், லப்பர் பந்து படத்துல வந்து அந்த காட்சி அமைப்புகள் எடுக்கும்போது உடனே அந்த படமும் சாதிய படமா இல்லை, நல்ல படம், நல்ல திரைப்படம். அது ஒருவன் கஷ்டத்தை அனுபவித்ததை கதையாக சொல்லுகிறான், அதற்கு உரிமை உண்டு, அவன் எடுப்பதில் தவறு இல்லை. அப்படி நீங்க அந்த படத்தை பத்தி எல்லாம் பேசணும்னா நான் வரிசையா லிஸ்ட் போட்டு சொல்லுவேன். அந்த படத்தை பத்தி எல்லாரும் திருப்பி நீங்க எல்லாரும் பேசணும். ஏன் சார் இந்த ஜாதி பத்தி இவ்வளவு எடுத்தீங்க, ஏன் சார் இந்த ஜாதி பேரை சொன்னீங்க, எதுக்கு சார் இவர் வந்து இப்படி ஓப்பனாக பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் வரிசையா படங்களை சொன்னா அது எல்லாத்தையும் நீங்க பேசணும், பேச வேண்டிய வரும். அப்படி பேசக்கூடாது. அது பேசுறது ஆரோக்கியம் இல்லை. Thevar Magan is a cult film, Naattamai super hit film. Surya Vamsam ஒரு சூப்பரான ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட்.
ஐயா ஒரு ஒரு மரியாதைக்குரிய படம். ஸோ இந்த படம் எல்லாம் வந்து எனக்கு ஒரு ஸ்டாண்டலோன் ஃபிலிமாக இருக்கு, ஜாதிகளாக பார்க்கல. ஆனால் இப்போ எடுக்க போகிற படத்தையும் இப்போ வர்ற படத்தையும் இவங்க எடுக்கிற படத்தையும் நீங்கள் ஜாதி ரீதியாக பார்க்காமல் ஒரு ஸ்டாண்டலோன் ஃபிலிமாக பார்த்தா it's a very nice. But hundred percent நீங்கள் யாருமே அதை சொல்லக்கூடாது, அது மாதிரி பண்ணாதீங்க. தயவுசெய்து நெட்டிசன்ஸுக்கு நான் வேண்டுகோளாக வைக்கிறேன், அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பரப்பாதீங்க. நல்ல விஷயங்கள் நீங்கள் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் கலெக்ட் பண்ணுறீங்க, அதெல்லாம் பற்றி சொல்லுங்கள், அதெல்லாம் பற்றி சொல்லுங்கள். நம்ம தமிழ் சினிமாவில் இப்படி பேச பேச சினிமா அழிந்து கொண்டே வரும். மற்ற லாங்குவேஜில் இருக்க படம்லாம் நல்லா வந்துட்டு இருக்கும். நாம் எப்போ இவங்களை எல்லாத்தையும் என்கரேஜ் பண்ணுறோமோ அப்போ தான் நிறைய நல்ல படங்கள் வரும். அதுதான் நீங்கள் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அண்ட் இவர்கள் எடுத்த எந்த படமும், மறுபடியும் சொல்லிக்கிறேன், இவங்க எடுத்த எந்த படமும் எந்த கலவரத்தையும் உண்டு பண்ணவில்லை. அது நமது பா.ரஞ்சித்தா இருக்கட்டும், மாரி செல்வராஜா இருக்கட்டும், வெற்றிமாறன் அவர்களாக இருக்கட்டும், எந்த கலவரத்தையும் உண்டு பண்ணவில்லை, எந்த மக்களையும் அது தூண்டிவிடவில்லை. பார்த்தாங்க, அப்படியே பார்த்துட்டு சைலண்டாக போயிட்டாங்க. ஆமாம், இது மாதிரி நடந்திருக்கு, தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் பேசுகிறவங்க எல்லாரும் இந்த தூண்டி தூண்டி பேசுவது, அப்புறம் அவங்கள நேரடியாக கேள்வி கேட்பது, அப்புறம் இவங்கெல்லாம் இப்படித்தான் சொல்லி முத்திரை குத்துவது, அதை தவறு, நிறுத்திக்கங்க. அது என்னைக்குமே ஆக்கப்பூர்வமான சிந்தனை அல்ல, அழிவுக்கான சிந்தனை, தமிழ் சினிமாவின் அழிவுக்கான சிந்தனை. அதனால சொல்லிக்கிறேன், இந்த வேண்டுகோளை தயவு செய்து கேட்டுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி.